மருத்துவன் ஐயா என்று சொன்னார் கழிவர் எனக்கு பிறகு தமிழ்நாடு இடவதுக்கிடுதா அது மருத்துவர் ஐயா தாயா அப்படின்னு கழிஞர் அவங்க சொல்லிட்டு போறான் மெச்சக்கேடு இது சமூக ரீதியா ஒன்று முதலமைச்சர் ஒன்று சொல்கிறார் அவருடைய அமைச்சர் மட்டும் சொல்கிறார் இல்லை யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல எனக்கு முதலமைச்சர் சொல்றாரு மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வங்கிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றாரு தரவுகள் இல்ல டேட்டா இல்ல முதலமைச்சர் சொல்றார் ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு எங்க கிட்ட தரவுகள் இருக்கு எங்க கிட்ட டேட்டா இருக்கு அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வங்கிகளுக்கு பத்து புள்ளி ஐந்துக்கு மேல் இருபது விழுக்காட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார் முதலமைச்சர் என்ன டேட்டா தரவுகள் இடஒதுக்கீடு அமைச்சர் என்ன சொல்றாரு எங்க கிட்ட டேட்டா இருக்கு இருபது விழுக்காட்டில் வந்தியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் இடம்பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சொல்றார்

இடைத்தேர்தல் வந்த இடஒதுக்கீடு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா இந்தியாவிலேயே சமூக நீதி என்று சொன்னால் மறுபய மருத்துவர் ஐயாத மருத்துவர் ஐயா தயா இன்று இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் அது நான்கு தமிழ்நாட்டை இரண்டு இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள் சமூக நீதி இன்னைக்கு கலைஞர் உயிரோட இருந்திருந்தார் ஒரு நிமிடம் யோசிச்சுக்க மாட்டார் கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு இருப்பார் அவருக்கு தெரியும் கலைஞருக்கு தெரியும் அந்த வழி தெரியும் சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும் தெரியும் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பல முறை சொல்லியிருக்கிறார் தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்னவர் எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடு தான் மருத்துவர் போனார்